செய் என்று சொன்னார்கள். சொன்னால் இன்றைய வாலிபர்கள் உண்மையிலேயே வழி தவறி போய் இருக்கிறார்களே, அவர்களெல்லாம் எப்படிப்பட்ட நிலையில் அல்லாஹ்விடத்தில் மன்றாட வேண்டும், கையேந்த வேண்டும். மேலான பெருமக்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், ருபமா யவதுல்லதீன கஃபரு லவ்கானு முஸ்லிமீன். நாளை மறுமை நாள்ல சில காஃபிர்கள் என்ன செய்வார்களாம், இப்படி புலம்புவார்களாம், நாமளும் உலகத்துல வாழ்ந்தோம், பேசாம முஸ்லீமாவே வாழ்ந்திருக்கலாமே, போய் காஃபிரா வாழ்ந்துட்டோமே, யூதனா வாழ்ந்துட்டோமே, நசரானியா வாழ்ந்துட்டோமே, முஸ்லீமா வாழ்ந்திருந்தா இந்த தண்டனைக்கு ஆளாயிருக்க வேண்டாமே என்று காபிர்கள் மறுமை நாளில் அல்லாஹ்விடத்துல புலம்புவார்கள் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான். காதலர் தினம் இந்த சமூகத்தை சீரழிக்கக்கூடிய தினமாகத்தான் இருக்கிறது. இஸ்லாத்துடைய கலாச்சாரத்தை சிதைக்கக்கூடிய தினமாகத்தான் இருக்கிறது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, முன்பெல்லாம் வறுமைக்காக இஸ்லாத்தை விட்டு வெளியே போன மனிதர்களை நம்மளால பார்க்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போன செய்தி கேட்ட உடனே எத்தனையோ சஹாபாக்கள் தங்களுடைய உயிரை விட்டுட்டாங்க. அதே போல காசுக்காக வேண்டி, தன்னுடைய வறுமைக்காக வேண்டி இஸ்லாத்தை விட்டு வெளியே நம்மளால பார்க்க முடியுது. ஆட்சி அதிகாரத்திற்காக வேண்டி இஸ்லாத்தை விட்டு வெளியே நம்மளால பார்க்க முடியுது. அதுல கடைசி படித்தரோ கேவலம் அற்ப சுகத்துக்காக வேண்டி இன்றைக்கு முஸ்லிம்கள், இளைஞர்கள், யுவதிகள் ஈமானை விட்டு இஸ்லாத்தை விட்டு வெளியே வர்றாங்கன்னா அது இந்த காதலர் தினத்துலதான். மேலான பெருமக்களே, உலகத்தில மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு அதிகமாகிவிட்டது. அதே உலகத்தில மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. மேற்கத்திய நாடுல, பெரும் பெரும் வெளிநாடுகள்ல, எல்லா நாட்டில இருந்தும் இஸ்லாத்துடைய மகத்துவத்தை விளங்கி, இஸ்லாத்துடைய கண்ணியத்தை விளங்கி, லாஸ்டா அமெரிக்கா லாஸ் ஏஞ்சல் ஏற்பட்ட தீ விபத்துல கூட அந்த மக்கள் எல்லாம் இஸ்லாத்தை விளங்கி கொண்டு, அல்லாஹ்வுடைய வல்லமையை விளங்கி கொண்டு இஸ்லாத்துக்கு வந்த எத்தனை மனிதர்கள் தெரியுமா? இப்படி வெளியிலிருந்து இஸ்லாமியர்கள் இஸ்லாத்திற்கு வரக்கூடிய மக்கள், இங்க ஒரு கூட்டம் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டு இருக்குது காதல் என்ற வலையில. அப்படி போவதினால் இந்த சமூகத்துல மிகப்பெரிய ஒரு சீர்கேட்டை உண்டாக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு ஈன செயல். ஒரு முஸ்லீம், ஒரு இஸ்லாமிய வாலிபன், ஒரு இஸ்லாமிய பெண் காதலிப்பது என்பது மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் கேவலமான ஈனமான ஒரு செயல் என்பதை அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஹதீஸ் கிரந்தங்கள்ல எத்தனையோ கிரந்தங்கள் இருக்கு. அதுல புகாரில ஒரு ஹதீஸ் வரும். புகாரி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்வார்கள், ஹுப்பு ஃபில்லா வ புகுலு ஃபில்லா. இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரியப்படுங்கள், நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி கோபப்படுங்கள். அந்த ஹதீஸுக்கு விளக்கம் தருவார்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரியப்படுதுன்னா நாம ஒரு விஷயத்தை பிரியப்படுறோம்னா அதுல அல்லாஹ்வுக்கு விருப்பம் இருக்கணும். நீ ஏதோ ஒரு அந்நிய பெண்ணை சைட் அடிப்ப, அதுக்கு அல்லாஹ் உனக்கு துணை கொடுப்பானா?